எங்க தான் போறோம்?
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
குளிக்கிறங்க, போங்க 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 போங்க.
ஓடுங்களே. ஐயோ ஐயோ, உங்க பாரு, சூடு வரைக்கும் தெரியுது.
தள்ளி விட கையில சாவி இப்படி வச்சிருக்கேன் கையில.
அடி அவ்வளவு அதுல உட்கார்ந்து இருந்தீங்கன்னு எல்லாம் எங்களுக்கு தெரியும். கொல்ல கொல்ல கொல்ல. ரேப் பண்ற, ரேப் ரேப் ரேப். அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
மல்லாக்க படுத்து விட்டத்தை பாக்குறதுல எவ்வளவு ஒரு சுகம். ஆனா நீ வந்து குளிக்க வந்த கூட்டு வந்தோன்னு சரியாயிடும். முட்டுக்கு மேல ஓட ஒரு தண்ணி. எனக்கு ஒண்ணு தோணுது இந்த கட்டத்துல, எனக்கு ஒண்ணு தோணுது.
ஆத்துல பயிர மாதிரி பயிர நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல.
கொண்டா கொண்டா, வெளி கொண்டு இருக்கேன், பக்கத்துல வராத. ஆளை இல்ல, நீ கூட்டு வந்த இடம் அடி அப்படிதான் இருக்கு. ஆளை இல்லைன்னா
அது முட்டு வரைக்கும் தான் தண்ணி இருக்கு.
போடுங்க.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
நாங்க எடுத்துருவோம் இன்னைக்கு உங்களை பாரு. இந்த வாரம் அப்படியா சவதி இருக்கோ எது இருக்கோ தெரியல. வாரீங்களா எப்படி? கூப்பிடாத. ஆம்பளையா இருந்தா வா, பொம்பளையா இருந்தா வராது. என்னதுல
டீஷர்ட் வேண்டாமா?
அவ்வளவுதான்.
மனுஷனாடா நீங்கெல்லாம்.
மெட்டாலிட்டி பாத்திருக்கியா? மெட்டாலிட்டி.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
உட்கார்ந்துட்டாடா உள்ள. மானவங்க படுத்திடுவேன் பாத்துக்க. எதுக்கு வந்தோம்? எல்லாரும் இங்கே இருக்கு. இவ்வளவு நேரம் நம்ம கூட தான் ஆண்டு கிடந்தாங்க பேரு. பொம்பளை எல்லாம் சென்டரா பிஞ்சாம இருக்கு. சரி, அவனை சொல்றியா? நீ என்ன குறை? உனக்கு என்ன?
உனக்கு என்ன குறை?
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். இங்க போய் என்ன செஞ்சுட்டு இருக்க? என்ன செஞ்சுட்டு இருக்க பத்தியா?
நம்ம இவனையும் எடுத்துருக்கணும்ல.
என்னது? ஒண்ணு இல்ல. பாட்டாடு போவோம், குளிக்க வந்தோமா நல்லபடியா குளிச்சுட்டு போவோம், வீட்டுக்கு போவோம். வேக ஏதாவது சுழி சட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். இறங்குறது எப்படி இறங்காம தவிச்சு கிடக்கான். நீ எப்படி தெரியுமா, வந்து சறுக்கிட்டு இறங்கணும்னு வைங்க, சரட்டுன்னு உள்ள வலிக்கி விட்டுருவோம்.
சாயந்தரம் தான் முழுதாச பார்க்க போறோம். அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
தொட தொட தொட. ஆ சரா அப்படா அப்படா. திறந்து விடு திறந்து விடு.
ஏய் சூடா வருதா?
ஆ தண்ணி நல்லா இனிக்கல என்னல?
ஏய் தண்ணி கொஞ்சம் சூடா வருதா? தண்ணி சூடா வருதா?
ஆமல என்ன
கொஞ்சம் மூலிகை கலந்து விட்டுருக்கேன். அதான்
என்னடே நீ அது வீடியோ எடுக்க வேண்டாம். அங்க இருந்து விழுந்து அவன் இறங்குனான் அவன். அது வீடியோல கவரா இருக்கான்னு தெரியல. அங்க இருந்து இறங்குனான். சொல்றேன் இல்ல வலிக்க விடும் இல்ல வேண்டாம் வலிக்க விடும். அங்க ஒரு ஓட்டுருக்கு ஸ்பீடா இறங்குனான். அதுல இருந்து வலிக்கிற பொத்துரு சறுக்கிட்டே போறான் லாஸ்ட் வரைக்கும். எல்லாரும் வெக்கமோ கூச்சமோ எதுவும் படாதீங்க. வந்த இடத்துல நல்லா ஜாலி பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போயிருங்க.
நன்றி, மீண்டும் வருக.
சொல்லு.
இவங்க ரெண்டு பேர் யார் தெரியுமா? காட்டுங்க காட்டுங்க. வானவில் நண்பர்கள். நல்லா.
சரிதான், என்ன நீ அவன் கூட சேர்க்க எங்களை இறங்கிடுவான் நினைக்கிறேன். இறங்க. இது ஒரு சவாலா இருக்கடா. அவளு நவுல ஏன் அதான்
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
அவர் இடத்த புடிச்சிட்டா பாடா.
என்னடி இவன் என்ன செய்யறான் பாருல. நீ பேண்ட களத்துல இல்ல அவன் கையில வந்து நான் உனக்கு கையில வேண்டாமா? போவேன் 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 போவேன்.
அந்த சாக்கில் அடிக்காம இரு.
ஓடி ஓடி.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.